கிறிஸ்தவ சகோதரி ஒருத்தங்க, அவங்களுக்கு 2 பிரச்சனை. ஒன்னு, அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லை. இன்னொன்னு, அவங்களுக்கு 3 வருஷமா குழந்தை இல்லை. கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 21 நாள் சொல்லியிருக்காங்க. 10வது நாள் அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைச்சிருக்கு. 21வது நாள் கரு நின்றுச்சு. இதை அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு 42வது நாள் நம்ம கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கரு உண்மையாலுமே நின்றுச்சு, நடந்தது மேஜிக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்படி ஒரு பிரம்மாண்டமா ஒரு விஷயம் நடந்திருக்கே, இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதை போஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்தவ சகோதரி போஸ்ட் பண்ணதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் போஸ்ட் பண்றேன். அதுக்கு 3 இஸ்லாமிய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்க வாழ்க்கையில இதை விட அதிகமா அற்புதம் நடந்துச்சு அப்படின்னு. சித்தர்களுக்கு உண்மையாலுமே ஜாதி மதம் இது எதுவுமே கிடையாது. அவங்க நம்ம மனசை மட்டும் பாக்குறாங்க. இந்த விஷயத்துல மனுஷங்கன்னு ஒண்ணு மட்டும்தான், கடவுள் நாம தான் பிரிச்சு வச்சிருக்குமே ஒழிய கூப்பிடுற எல்லாருக்குமே கேளக்கியர் சித்தர் உதவி பண்றாரு.
திடீர் அப்படிங்கிறது ஒண்ணு. ஒரு ஒரு விஷயம் வந்து நமக்கு திடீர்னு தோணுது அப்படின்னு. ஆனா சித்தர் அப்படிங்கிறப்ப அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பெரிய பின்புலம் இருக்கும். நீங்க அதை உணர்ந்திருக்கீங்களா? இல்ல ஏதாவது இப்போ உங்களுக்கு தெரியுதா யார் இந்த கேளக்கிய சித்தர் அப்படிங்கிற கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சா?
உண்மையாலுமே விட கிடைச்சிருச்சு. அதை நான் உங்களுக்கு ஒரு 1 இயர் கழிச்சு சொல்லிடுறேன். கோவிலை கட்டிட்டு உங்களுக்கு நிஜமாலுமே எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இன்னும் ஒரு ஹிண்ட் கொடுக்கணும்னா, நான் வச்சிருக்கிற இந்த மீசைக்கும் இந்த தலைப்பாகைக்குமே அவர் தான் காரணம். இதற்கு முன்னாடி நான் இப்படி இல்லை. அவரை என்னைக்கு நான் பார்த்தனோ அவர் இப்படிதான் இருந்தார். இதுதான் அவருடைய அடையாளம். நான் அவருக்கு சிலை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த 2 அடையாளத்தையும் வச்சு, இன்னொரு அவர் கொடுத்த மந்திரத்தையும் வச்சு, இந்த 3ஐயும் என் கோவிலுக்கு வர எல்லா மக்களுக்கும் நான் அதை கொடுக்க போறேன். இதுதான் சீக்ரெட்.
இதுதான் வந்து அவர் வந்து உணர்த்தக்கூடிய செய்தியா இருக்கணும். இத்தனை மக்கள்கிட்ட அவர் இதை தான் சொல்ல ட்ரை பண்றாரு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தென்படுதா?
புதையலை மூடி மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி தான் இந்த இடத்துக்கு புதையல் இருக்கு. மனுஷங்களுக்குமே இது இருக்கும். இப்ப எனக்கே இப்படி ஒரு அளப்பரிய சக்தி இருக்குது, நீங்க என் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அந்த நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நான் வந்து சாதாரண மனிதன். ஆனா கடவுள் உங்ககிட்ட வரணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க பரிசுத்தமா இருக்கணும். அவர் அந்த பிளாட்ஃபார்மை கிளீனா வச்சுக்க சொல்லி மட்டும்தான் எல்லாத்திட்டையும் இன்டிமேஷனே கொடுக்குறாரு. நீங்க பிளாட்ஃபார்மை கிளியரா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சித்தர் உங்களுக்குள்ள இறங்கி உங்க மொத்த பிரச்சனையும் மாத்திடுறாரு. அதனாலதான் இத்தனை மக்களுக்கு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு நீங்க அற்புதம் நடக்குது. கூப்பிடுற எல்லாரு கூடயுமே சித்தர் கனெக்ட் ஆகிறார்.
அந்த சுருட்டு வாசம், அந்த அறிகுறிகள், அது வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லாருக்கும் ஒரே பேட்டர்ன், அது அப்படியே நடக்குதே அப்படிங்கிறது தான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த சுருட்டு வாசம் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் அதை குலதெய்வத்தோட கனெக்ட் பண்றாங்க. இது கருப்பசாமி வகையரா அப்படிங்கிற மாதிரி, இல்லை இது சுடலமாட சாமி, இந்த மாதிரி சுருட்டு பிடிக்கக்கூடிய சாமிகள் இருக்காங்க, அவங்கள தான் நம்ம சித்தர்னு நினைக்கிறோம், கிழக்கே சித்தர் நினைக்கிறோம். அது அது அந்த வாதத்தை ஏற்கிறீங்களா?
நிச்சயமா ஏற்கிறேன். உண்மையாலும் சொல்றேன், எனக்கு மட்டும்தான் ஒரு சில உண்மைகள் தெரியும். இப்பவும் சொல்றேன், நான் அந்த உண்மையை ஹைட் பண்றேன் தான். கருப்பண சாமிக்கும் இவருக்கும் தொடர்பு உண்டு தான். அந்த கருப்பண சுவாமிக்கும் நம்ம கோவில்ல சிலை நிச்சயமாக உண்டு. மொத்தம் 3 சிலைகள் நம்ம கோவில்ல வைக்க போறோம். சொல்லிடுறேனே. ஒன்னு நந்தி சிலை ஒன்று வைக்க போறோம், இன்னொன்னு வேல் ஒன்று வைக்க போறேன், மூணாவது கருப்பண்ண சுவாமி ஒன்று வைக்க போறோம். இன்னும் ஒரு ஹிண்ட்டு, இந்த கோவில் பிரதிஷ்டை பண்ணி 3 மாசம் கழிச்சு ஒரு அம்மன் சிலை ஒன்று வைக்க போறேன். சமீப காலங்களில் இந்த அம்மன் கனவுல வந்து அவங்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தாங்க. நான் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கிஃப்ட்டு அவங்க எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு அவங்க என்னோட கனெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறதே புரிஞ்சிச்சு. அப்புறம் நான் சித்தர் ஐயாட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த 3 சிலைகளும் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் அந்த இடத்துல இருந்து சிக்னல் கொடுத்தாரு. கோவில் கட்டி முடிச்சு இந்த 3 சிலைகளும் எதற்காக வச்சோம் அப்படின்னு நான் சொல்லும்போது, இந்த சுருட்டு வாசனை ஏன் வந்தது, இந்த சந்தன வாசம் ஏன் வந்தது, இந்த விபூதி வாசனை ஏன் வந்தது அப்படிங்கிற எல்லா கேள்விக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். இவர் குலதெய்வம் தான்.